அவருக்கு மிகப்பெரிய கூட்டம் இருக்குது, அதனால அவர் வந்து நிச்சயமா முதல் தேர்தலில் சிஎம் ஆவாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. எம்ஜிஆர் போல ஒரு விஷயத்தை விஜய் அவர்கள் உருவாக்கி காட்டுவாரு அப்படின்னு.
கூட்டம் வந்து வர்ற கூட்டத்தை வச்சு நீங்க எப்படின்னா முடிவு பண்ண முடியும். அது வந்து வந்து ஒரு சினிமா. சரி, நான் கூட்டத்துல வர்ற பாதி பேருக்கு ஓட்டு கிடையாது, அதுக்கு என்ன சொல்றீங்க? நீங்க கூட்டத்தை வச்சிட்டீங்களா? கூட்டத்துல முப்பது சதவீதம் பேருக்கு தான் ஓட்டு, எழுபது சதவீதம் பேருக்கு ஓட்டு இல்லைன்ற நான். வர்றவன் பூரா ஸ்கூல் படிக்கிற பசங்கன்றேன். அவனுக்கு ஓட்டு உரிமையே இல்லை, ஓட்டர் ஐடியா இல்லை, எங்க எங்க ஓட்டு போடுவான்? அவனுக்கு என்ன புரிதல் இருக்கு ஓட்டு போடுறதுக்கு? ஏதாவது ஒரு புரிதல், அரசியல் புரிதல் இருக்கா முதல்ல? ஏங்க கடைக்கு வர்றாங்க ஒருத்தன் டிவிகே கட்சியை சார்ந்தவன் கடைக்கு வர்றாங்க, அவன் என்ன கேட்குறான், ஏங்க நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் எத்தனை வருஷமா இருக்கிறீங்க, என்ன பொறுப்புல இருக்கீங்கன்ட்டு. இல்லைங்க நான் பொறுப்புலலாம் ஒன்றும் இல்லைங்க, நான் தற்காலிகமாக என்னை இடைநீக்கமாக அப்பப்போ பண்ணுவாங்கங்க. நாங்கள் எதனா அடிக்கடிக்கு எங்கள் மேலே ஒழுங்கு நடவடிக்கைலாம் எடுப்பாங்க. நாங்கள் எதனா வாய் வச்சுன்னு சும்மா இல்லாமல் எங்கள் அண்ணன் யாரை பற்றி பேச வேணான்றாரோ நாங்கள் அங்கே பேசி விட்ருவோம். எங்கள் அண்ணன் யாராவது தப்பாக பேசினா நாங்கள் பேசிடுவோம். அடிக்கடி எங்கள் மேலேயே ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பாங்க. இப்போ கூட ஒழுங்கு நடவடிக்கை தான் நான் இருக்கிறேன், அது பிரச்சனை கிடையாது. ஒரு அப்பா புள்ள, ஒரு அண்ணன் தம்பி, ஒரு குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சை வரும், அது எங்கள் குடும்பம். அது வந்துச்சுன்றது நாங்கள் வெளில போக போகிறது கிடையாது, மாற்றுக்கிறது கிடையாது, அது மாற போகிறது கிடையாது. இங்கே வராங்க, இங்கே இங்கே வராங்க இந்த அணில் குஞ்சுன்றாங்கல்ல, அந்த குஞ்சுங்க நிறைய வருது. அதுங்க என்கிட்ட கேட்குது, அண்ணன் நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் என்ன பொறுப்புல இருக்கீங்க? நம்மளுக்கு இந்த பொறுப்பு பருப்புலாம் ஆரம்பத்துலேருந்து நம்ம அதெல்லாம் நம்பிக்கை கிடையாது. கட்சிக்காக வேலை பார்க்கணும், உண்மையான போராளியாக இருக்கணும், இது மட்டும்தான் என்னுடைய ஒரு விருப்பம். புரியுது? ஏன் விருப்பம் மட்டும் கிடையாது, பல லட்சம் பேரோட விருப்பம் வந்து இந்த கட்சிக்காக பொறுப்புலாம் யாரும் ஆசைப்பட மாட்டோம். எல்லாருமே நான் இந்த மாதிரி மாடு மாதிரி உழைக்கணும், எப்படியாவது அண்ணன் செந்தமிழ் லட்சுமணன் வந்து எத்தனை பேர் ஆட்சி அதிகம் அந்த பிடிக்கணும் அப்படின்ற ஒரே காரணம் ஓடி ஓடி இது பண்றது. இவன் கேட்குறான், அண்ணா நீ என்ன பொறுப்புல இருக்கிறீங்க? நான் எதுவும் பொறுப்புல இல்லைப்பா, சொல்லுப்பா என்ன விஷயம். அது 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 கேட்குது, ஒண்ணுமே எந்த புரிதலுமே இல்லாம அது கேட்குது. ஆனா நான் வந்து மாவட்ட இதில் இருக்கிறேன், நான் பொறுப்புல இருக்கிறேன், டிவி கேட்க ஒண்ணுமே தெரிலங்க அவனுக்கு. நான் அவன்கிட்ட கேட்குறேன், மாவட்ட பொறுப்புன்றான், அவன் தொகுதி பொறுப்புன்றான், மாவட்ட பொறுப்பு தொகுதி பொறுப்புன்றான். அவன் நான் கேட்குறேங்க, உங்க கட்சியோட கொள்கை ஒரு நாலு சொல்லுங்கண்ணா அப்படின்றேன். தெரிலங்க அவனுக்கு, அவன் கட்சி கொள்கை தெரிலங்க. அவன் எப்படிங்க தொகுதி பொறுப்புல இருப்பான், அப்படிங்க மாவட்ட பொறுப்புல இருப்பான்? அவன் கட்சி கொள்கை என்னன்னு கேட்டா தெரிலங்க, சொல்ல தெரிலங்க. நாம் தமிழர் கட்சி புள்ள ஒரு பதினஞ்சு வயசு பன்னெண்டு வயசு பையன்கிட்ட ஒரு பொண்ணுகிட்டே தங்கச்சிக்கிட்டே கேட்டு பாருங்க, முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் உங்களை திணற வச்சிருவாங்க. நீங்க கேட்ட ஒரு கேள்விக்கு நூறு பதில் வரும்.
இப்போ இப்போ அதாவது கடந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மைக் சின்னத்துல போட்டிட்டாங்க. இப்போ விவசாய சின்னம் கிடைச்சிருக்கு. இப்போ ஒரு தகவல் என்ன வருது அப்படின்னா, அதாவது விஜய் அவர்கள் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்க வந்து மைக் சின்னத்தை கேட்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல அது வந்து நான் வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து எப்படி அப்படின்னா, நான் வந்து அதை வந்து உண்மையா பார்க்கல. ஏன்னா விஜய் அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போயிட மாட்டார், அண்ணன் விஜய் வந்து அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போயிட மாட்டார்ன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. அப்படி ஒரு அரசியல் அப்படி அவர் எடுத்துட்டாரு, அரசியல் ஆட்டம் ஆடணும் அப்படின்னு நினைச்சிட்டாருன்னா அந்த அரசியல் ஆட்டத்தை எப்படி முறியடிக்கணும்ன்ற அந்த அரசியல் ஆட்டத்துக்கு ஒரு ஆட்டம் காட்டுறது எங்களுக்கு தெரியும், நாம் தமிழர் கட்சிக்கு தெரியும். ஆனா அப்படி ஒரு தரம் தாழ்ந்த ஒரு கேவலமான செயல்ல அண்ணன் விஜய் அவர்கள் இறங்க மாட்டாரு அப்படின்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. அப்படி இறங்கினாலும் அதை முறியடிக்க நாம் தமிழர் கட்சி படைக்கு சக்தி இருக்கு, தெம்பு இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்போ அந்த ஐந்து முனை போட்டி அளவுக்கு இருக்கு. இப்போ புதுசா டிவிக்கு வந்திருக்கிறத பத்தி உங்களுடைய கருத்து?
ஐந்து முனை போட்டி எப்படி நீங்க ஐந்து முனை போட்டின்றீங்க? திமுக அதிமுக ரெண்டு ரெண்டும் கூட்டணி வச்சுக்கிறாங்க. இப்போ நம்ம மூணு, அது நாலு, நாலு முனை போட்டி தானே வருது. வேற என்ன அஞ்சுன்னா? அஞ்சு இல்லை இல்லை நாலு முனை தானே? டிவிக்கே தானே சொல்றீங்க. வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லையே. அவ யாராலையும் நாம் தமிழர் கட்சியோட ஓட்டை பிரிக்க முடியாது. நீங்க அதை நீங்க நல்லா நீங்க கவனத்துல வைங்க. எந்த கட்சி வந்தாலும் எந்த நடிகர் வந்தாலும் நான் கூட விஜயோடைய ரசிகர் தான், ரசிகர் தான், தொண்டன் அல்ல. நான் நாம் தமிழர் கட்சியின் போராளி. நான் நாம் தமிழர் கட்சியின் போராளி. நான் திரையில் விஜயை ரசிக்கிறேன், பார்க்கிறேன், ரசிக்கிறேன். மூணு மணி நேரம் பொழுது போச்சா சந்தோஷமா குடும்பத்தோட ஏந்து வந்துடுறேன், வேலையை பார்க்குறேன். வேலை பார்த்தா தான் சாப்பாடு. எனக்கு அரசியல் புரிதல் இருக்குது. என்ன மாதிரி பல லட்சம் பேருக்கு அந்த அரசியல் புரிதல் இருக்கு. இந்த அரசியல் புரிதல் இல்லாதவர்கள் தான் அண்ணன் விஜய் பின்னாடி போகிறது. அவங்களும் கொஞ்ச நாள்ல அந்த புரிதல் வந்துருவாங்க, மாறிடுவாங்க. அவங்களுக்கு அந்த அரசியல் புரிதல் இல்லை, எங்களுக்கு அந்த அரசியல் புரிதல் இருக்குது. நடிகனையும் எங்கள் தலைவனையும் எங்களால் தனித்தனியாக பிரித்து பார்க்க முடியும். யார் கொள்கைக்காக கடைசி வரைக்கும் நிற்கிறவன் அப்படின்னு எங்களுக்கு தெரியும். இத்தனை அடக்குமுறை வந்ததுக்கு அப்புறமும் இந்த பதினஞ்சு வருஷத்துல விலை போகாத ஒரே அரசியல் தலைவர் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் தான். உலக அரசியல் வரலாற்றிலேயே இப்படி ஒரு தலைவனை நீங்க பார்க்க முடியாது. இத்தனை அசிங்கம், அவமானம், கேவலம், இத்தனை அடக்குமுறை ஒடுக்குமுறையை அத்தனையும் சந்திச்ச ஒரே தலைவன் உலக அரசியல் வரலாற்றிலே அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். அதுக்காக மட்டும்தான் சாவர வரைக்கும் என்ன மாதிரி பிள்ளைங்க கூட நிற்போம்.
அப்ப இந்த நீயா நானா நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா இதுல வந்து கோபிநாத் அவர்கள் வந்து குட்டி சீமான் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய அவர் சாயல் பாரதி அவர் அந்த தம்பிகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேச்சுகள், அவருடைய கருத்தியல் அப்படிங்கிறது தவறா இருக்குங்கிற மாதிரி ஒரு மீடியால மிகப்பெரிய விஷயத்த பதிவு பண்றாங்க. குறிப்பா எங்க திராவிடத்தை எதிர்ப்பா சொல்றதுக்கு அவங்க வந்து பேசுறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? இது தொடர்ச்சியா நடந்துட்டு
இல்லை, இது வந்து எப்படி பார்க்குறோன்னா, இப்போ அண்ணன் கோபிநாத் மேலே வந்து நமக்கு ஒரு ஒரு நல்ல மரி மதிப்பு மரியாதை இருக்குது. அவர் ஒரு ந நடுநிலையான ஆள் அப்படின்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. உங்களுக்கு வேற கருத்து இருக்கலாம், அண்ணனுக்கு வேற கருத்து இருக்கலாம், தம்பிக்கு வேற கருத்து இருக்கலாம், அதெல்லாம் வேற. என்னோட தனிப்பட்ட கருத்து, அவர் ஒரு நடுநிலைவாதி. அவர் பேசினா அது கரெக்டாக இருக்கும், சரியா இருக்கும், அவர் நியாயமாக நடந்துக்குவார், குறைஞ்சபட்ச நேர்மையாக நடந்துக்குவார் கோபிநாத் அண்ணன் அப்படின்றதுல என்னோட தனிப்பட்ட கருத்து. ஆனால் இப்போ சமீப காலமாக நடக்கிற சில நிகழ்வுகள், சில நிகழ்ச்சிகள் சமீப காலமாக, குறிப்பாக குறிப்பாக சமீப காலம்னா எந்த குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தன்மான தலைவர், தானிய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களை அண்ணன் போய் பேட்டி எடுத்துட்டு வந்தாங்க, உங்களுக்கு தெரியும். அப்படி நடைப்பயிற்சி மாதிரி அப்படி கையில் வாக்கிங் ஒன்று கொம்பு ஒன்று வச்சுன்னு அப்படியே ஒரு கேள்வி கேட்க, அவர் அழகாக அது பாட்டு பாடி பதில் சொல்ல, அவர் ஆட இவர் கேட்க இவர் பாட அப்படின்னு அப்படியே மாறி மாறி ரெண்டு பேரும் அவர் பேசின்னு வந்தாங்க. அந்த காணொலிக்கு அப்புறமா இந்த நடுநிலையா இருந்த அண்ணன் கோபிநாத்தோட அந்த அண்ணன் கோபிநாத்தோட அடுத்த நிகழ்வுகள் நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது தான் சந்தேகம் வருது. எங்கேயோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுது, ஏதோ ஒரு தப்பு நடக்குது அப்படின்னு தோணுது. இப்ப சமீப காலமாக அவர் நடுநிலைவாதியாக இல்லை. நான் அவரை மதித்தேன், அவர் நடுநிலைவாதியை நம்பினேன். திரு மு க ஸ்டாலின், முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை அவர் நேர்காணல் எடுக்கும் வரை அவரை நான் நம்பினேன். இப்போ வர்ற காணொலியில எதுவுமே அவரு உண்மையாக நேர்மையாக நடந்து கொள்வதை எனக்கு தனிப்பட்ட முறையில் தெரியல. உங்களுக்கு அண்ணன் எப்படி தெரியுதுன்னு தெரியல, எனக்கு தெரியல.
நன்றி.
நன்றி நன்றி நன்றி.